தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்களுடைய வாழ்க்கை கவனித்து பாருங்கள். முதலாவது இந்த நான்கு பேரும் அந்த புதிய தேசத்துக்குள் வந்தபோது ஒரு தீர்மானம் எடுத்தார்கள். தானியேல் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, புதிய தேசத்துக்குள்ளே வந்துட்டாங்க, தாய் தகப்பனுடைய கட்டுப்பாடு இல்லை, இஷ்டப்படி இருக்கலாம், இஷ்டப்படி வாழலாம், இஷ்டப்படி அவங்க விரும்புகிறதை செய்யலாம். ராஜா போஜனம் கொடுக்க சொல்லுகிற ராஜ போஜனம், அரண்மனையில் செய்யப்படுகிற உணவை கொடுத்து அவர்களை நல்ல வாலிபர்களாய் திறம்பட உருவாக்க சொல்லுகிறார். இஷ்டப்படி சாப்பிடலாம், வாழலாம், குடிக்கலாம், வெறுக்கலாம், எல்லாம் செய்யலாம் என்கிற வசதி கொடுக்கப்படுகிறது. ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் என்கிற வாலிபர்கள் ஒரு தீர்மானம் பண்ணுகிறார்கள். தானியேல் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், நாங்கள் எங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளுவது இல்லை. இந்த தேசத்தின் பாவத்தினால், இங்கே கொடுக்கப்படுகிற உணவினால், இங்கே கொடுக்கப்படுகிற மதுபானத்தினால் எங்களை நாங்கள் தீட்டுப்படுத்திக் கொள்ளுவது இல்லை. நாங்கள் தேவனுக்கு சொந்தம், பரிசுத்தமுள்ள ஆண்டவருக்கு சொந்தம், ஜீவனுள்ள தேவனுக்கு சொந்தம். அவர் எங்களோட கூட இருக்கிறார். நாங்கள் எங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளுவதில்லை என்று தீர்மானம் பண்ணினார்கள். தேவன் அதில் அவர்களை பாதுகாத்துக் கொள்ள உதவி செய்கிறார். அவர்கள் தீர்மானம் பண்ணினபடியினால் அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு கர்த்தர் எல்லா உதவிகளை செய்து கொடுக்கிறார். மனித தயவை உண்டாக்கி கொடுக்கிறார். அவர்களுக்கு மேல் அதிகாரிகளாய் நியமிக்கப்பட்டவர்களுடைய கண்களிலே தயவு கிடைக்க பண்ணுகிறார். தீர்மானம் நீ எடுத்தால் உன்னை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள அவர் உண்மையுள்ள தேவன்.